ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு இரண்டாயிரத்தி அறுபத்தி ஓராவது பகுதி தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளிய திருப்பள்ளியெழுச்சி பிரபந்தத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அதிலே இன்றைக்கு நாம் அனுபவிக்க இருப்பது ஆறாவது பாசுரம். இந்த பிரபந்தம் ஸ்ரீ ரங்கநாதனை பள்ளி உணர்த்துவதற்காக பாடப்படும் சுப்பிரபாதம், தமிழ் முதல் தமிழ் சுப்பிரபாதம் ஆகும். தேவசேனாதிபதியான முருகனோடு கூட உலகை ஆட்சி புரியும் எல்லா தேவர்களும், முருகன் உட்பட எல்லா தேவர்களும் தங்களுடைய வாகனம் முதலான பரிவார பரிவாரங்களோடு கூட தங்கள் விருப்பம் நிறைவேறுவதற்காக தேவரீரை சரணடைவதற்காக வந்து நிற்கிறார்கள். நீர் பள்ளி உணர்ந்தருளி அவர்களுக்கு விசேஷ கடாட்சம் செய்தருள வேண்டும் என்கிறார் ஆழ்வார் இந்த பாசுரத்திலே. இரவியர் மணிநெடும் தேரொடும் இவரோ, இரவியர் மணிநெடும் தேரொடும் இவரோ, இறையவர் பதினொரு விடையரும் இவரோ, இறையவர் பதினொரு விடையரும் இவரோ, மருவிய மயிலினன் மருவிய மயிலினன் ஆறுமுகன் இவனோ, மருதரும் வசுக்களும் வந்து வந்தேண்டி புரவியோடாடலும் பாடலும் தேரும் குமரதண்டம் புகுந்தீண்டிய வெள்ளம் அருவரை அணைய நின் கோயில் முன் இவரோ அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. இரவியர் மணிநடும் தேரோடும் இவரோ, இறையவர் பதினொரு விடையரும் இவரோ, மருவிய மயிலினன் ஆறுமுகன் இவனோ, மருதரும் வசுக்களும் வந்து வந்தீண்டி புரவியோடு ஆடலும் பாடலும் தேரும் குமரதண்டம் புகுந்தீண்டிய வெள்ளம் அருவரை அணையனின் கோயில் முன் இவரோ அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. மணி என்றால் சிறந்ததாய், மணி நெடு தேரோடும் சிறந்ததாய் பெரிதான தேரோடு கூட இரவியர் பனிரெண்டு ஆதித்யர்கள், பனிரெண்டு கதிரவர்கள், இறையவர் சம்சாரிகளுக்கு நிர்வாகர்களான பதினோரு விடையரும் ஏகாதச ருத்ரர்களும் இறையவர், மருவிய மயிலினன் பொருந்திய மயில் வாகனத்தை உடைய ஆறுமுகன் சுப்பிரமணியனும், மருதரும் மருத்கணங்களாகிய நாற்பத்தொன்பது பேரும், வசுக்களும் அஷ்டவசுக்களும் வந்து வந்து ஒருவருக்கொருவர் நான் நீ என்று முந்திக் கொண்டு வந்து ஈண்டி நெருங்கி நிற்க இவர்களுடைய வாகனங்களான புரவியோடு தேரும் குதிரைகள் பூண்ட ரதங்களும் பாடலும் ஆடலும் பாட்டும் ஆட்டமுமாய் குமரதண்டம் புகுந்து தேவசேனா சமூகங்கள் வந்து புகுந்து ஈண்டிய வெள்ளம் நெருங்கி இருக்கின்ற இந்த வெள்ளமானது திரளானது கூட்டமானது அருவரை அணைய பெரிய மலை போன்ற கோயில், கோயிலிலே உன் கோயிலிலே நின்முன் தேவரீருடைய திருக்கண்ணோக்கத்திலே உன் முன் இவரோ இவனோ இதோ நிற்கின்றனர். இவரோ என்பது ஏதோ நிற்கின்றனர். அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே, திருங்க திருவரங்கத்தில் கோயில் கொண்டிருக்கும் பெரிய பெருமாளாகிய நீர் பள்ளி உணர வேண்டும் என்று கூறக்கூடிய பாசுரமாகும் இது. பன்னிரு சூரியர்கள் பெரிய தேர்களில் வந்தனர். பதினோரு ருத்ரர்கள் எருதுகளில் வந்தனர். முருகப்பெருமான் மயில் வாகனத்தில் வந்திருக்கிறார். அஷ்டவச் வசுக்களும் வந்து நெருங்கினர். இப்படி பல பல தேவர்களும் ஒருவரை ஒருவர் நெருக்கி அடித்துக் கொண்டு உன் தரிசனம் காண்பதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். பெரிய மலை போன்ற உன் கோயிலின் முன்னே ஐயனே அரங்கத்தம்மானே பள்ளி எழுந்தருள்வாயாக. துவாதச ஆதித்யர்கள், ஏகாதச ருத்ரர்கள், தேவசேனாதிபதியான சண்முகன், மருத்துக்களாகிற தேவதைகள், அஷ்டவசுக்கள் மற்றும் சொல்லி சொல்லாத தேவதைகள் எல்லாம் தம் தம்முடைய பரிகர சமேதராய் தேவரீர் திருப்பள்ளி உணர்ந்தருளும் போது முதல் முதல் கடாட்ச வீக்ஷணத்தை விரும்பி உன்னுடைய கடைக்கண் பார்வை முதல் பார்வை தங்கள் மேல் விழ வேண்டும், அருள்பாலிக்க வேண்டும் என்று விரும்பி நான் முற்பட நீ முற்பட என்று திரண்டு வந்து நிற்கிறார்கள். உன் கோயில் முன்னே வந்து நிற்கிறார்கள். தேவரீர் திருப்பள்ளி உணர்ந்தருளி கடாட்சித்தருள வேண்டும் என்கிறார். ஆதித்யர் பன்னிருவர் யாரெல்லாம் அது? இந்திரன், தாதா, பர்ஜன்யன், துவஷ்டா, பூஷா, அரியமா, பகன், விவஸ்வான், விஷ்ணு, அம்சுமான், வருணன், மித்ரன். ருத்திரர் பதினொருவர் மிருகவியாதர், நிருருதி, சர்ப்பர், அனஜகபாத், நாகார்புத்தினியர், பினாகி, தகனர், ஈஸ்வரர், கபாலி, ஸ்தானு, பகர் ஆகிய ருத்ரர்கள் பதினொருவர். அஷ்டவசுக்கள் அனலன், அனிலன், ஆபத்சைவன், சோமன், தரன், துருவன், பிரத்யூஷன், பிரபாசன் அஷ்டவசுக்கள். இந்த பாடலில் சொல்லப்படாமல் இனங்குறித்தல் என்னும் முறையில உபலட்சண முறையிலே சேர்த்து கொள்ளக்கூடிய தேவ வைத்தியர், அஸ்வினி தேவர் இருவர் ஆக முப்பத்தி மூன்று தலைமை தேவர்கள். இவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு கோடி தேவர்கள். ஆக முப்பத்து முக்கோடி தேவர்கள் என்பது கணக்கு. முப்பத்து முக்கோடி தேவர்கள் என்று சொல்வோம் அல்லவா, அந்த கணக்கு இப்படித்தான் வருகிறது.
அதாவது ஆதித்யர் பன்னிருவர், ருத்ரர் பதினொருவர், அஷ்டவசுக்கள் எட்டு பேர், அது இல்லாமல் அஸ்வினி தேவர், தேவ வைத்தியர் ஆக முப்பத்தி மூணு பேர். முப்பத்தி மூன்று தலைமை தேவர்கள், தேவர்களிலே தலைவர்கள். ஒவ்வொருவருக்கும் ஒரு கோடி தேவர்கள் அவர்களுக்கு கீழ் இருக்கிறார்களாக முப்பத்து முக்கோடி தேவர்களும் வந்து உன் முன்னே, உன் கோயிலின் முன்னே நிற்கிறார்கள் என்பது குறிப்பு. அடுத்து நஞ்சீயர் பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானங்களுக்கான உரையினை பார்க்கலாம். இரவியர் மணி நெடும் தேரோடும் இவரோ கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான் என்ற முதல் பாசுரத்திலேயே தேவரீரால் நியமிக்கப்பட்டு உதித்து மறையும் சூரியன் மட்டுமல்லாமல் சோம்பி இருக்கிற மற்ற ஆதி ஆதித்யர்களும் வந்தார்கள். இன்னமும் படுத்திருக்கலாமோ? இரவியர் மணிநெடும் தேரோடும் இவரோ, இதோ இருக்கிறார்கள். இறையவர் பதினோரு விடையரும் இவரோ, உலகை நிர்வகிக்கும் பதினோரு ருத்ரர்கள் தங்களுடைய வாகனங்களோடு வந்து நிற்கிறார்கள். இறையவர் பதினோரு விடையரும் விடையரும் அவரோ, விடையதானே அவங்களுடைய வாகனம், அந்த வாகனத்தில் வந்திருக்கிறார்கள். விடையர் என்றால் ரிஷப வாகனர் இறையவர். நானே பசுக்களை போன்ற சம்சாரிகளுக்கு அதிபதியாய் இருக்க கடவேன் என்னும் வரத்தை நான் தேவர்களான உங்களிடமிருந்து வருகிறேன் என்று அந்த ருத்ரன் உரைத்தான் என்று யஜுர் சம்ஹிதையிலே சொல்லப்பட்டபடியே தான் பசுக்களை ஒத்திருப்பவருக்கு பதியாக வேண்டும் என்று தேவர்களிடம் வனம் வரம் வேண்டினான் அல்லவோ ருத்ரன். மருவிய மயிலினன் ஆறுமுகன் இவனோ, தேவசேனாதிபதியான முருகன் தன் வாகனமான மயிலும் தானுமாக வந்து நின்றான். மருவியே என்கையாலே ஆதித்யர்கள் தங்கள் தேர்களில் இருந்தும் ருத்ரர்கள் ரிஷபங்களில் இருந்தும் இறங்கினாலும் முருகன் மயிலை விட்டு இறங்காமையாலே மயிலோடு கூடவே பிறந்தவனோ என்று தோன்றுகிறது என்னும் கருத்து உணர்த்தப்படுகிறது. மற்ற தேவர்கள் தங்கள் தங்கள் வாகனங்களிலிருந்து இறங்கிவிட்டார்கள். ஆனால் முருகன் மட்டும் தன் மயில் வாகனமான மயில் மேலே பக்கத்துல வந்து அங்கே இருக்கிறான், மயிலிருந்து இறங்கவில்லை. அதனால மயிலோடே பிறந்தானோ இவன் என்று நயம்பட உரைக்கிறார். மருதரும் வசுக்களும் வந்து வந்தீண்டி, தேவதைகளில் ஒரு வகையான மருத் வாயு கணங்கள் நாற்பத்தொன்பது பேரும் எட்டு வசுக்களும் ஒருவருக்கொருவர் முந்திக் கொண்டு வந்து திறந்தனர் திரண்டனர். மருதரும் வசுக்களும் வந்து வந்தீண்டி புரவியோடு ஆடலும் பாடலும் தேரும், புரவியோடு தேரும் என்று தேவர்களுக்கு வாகனமான குதிரைகளையும் தேர்களையும் குறிப்பதாகவும் எடுத்துக்கொள்ளலாம். அல்லது குதிரை பூட்டிய தேரை குறிப்பதாகவும் சொல்லலாம். போகத்தை விரும்பும் தேவர்கள் ஆகையாலே ஆடல் பாடோடு ஆடல் பாடலோடு வந்து நிற்கிறார்களாம்.
புரவியோடு ஆடலும் பாடலும் தேரும் குமரதண்டம் புகுந்து இண்டிய வெள்ளம். ஆறுமுகன் என்று முன்னடியிலே எடுக்கையாலே குமரன் என்பது அவனுடைய மற்றொரு பெயராய், தண்டம் என்று அவனுடைய சேனையை சொல்லுவதாய், தேவசேனாதிபதியாகிய அவனோடு கூட அளவிட ஒண்ணாத கூட்டமாய் தேவசேனையும் வந்தது என்பது கருத்து. குமரதண்டம் புகுந்து இண்டிய வெள்ளம். அன்றைக்கே அல்லாமல் குமர என்னும் பதம் என்றும் பதினாறு வயதாயிருக்கும் தேவர்கள் அனைவரையும் குறிப்பதாய், தண்டம் என்று அவருடைய பெரிய கூட்டத்தையோ அல்லது அவருடைய பெரிய பெரிய ஆயுதங்களையோ குறிப்பதாகவும் எடுத்துக்கொள்ளலாம். இந்திய வெள்ளம் நால்வர் இருவரா கணக்கிட முடியாதபடி வெள்ளமாய் அல்லவா திரண்டு நிற்கிறது இந்த தேவர்கள் கூட்டம். அருவனைய அருவரை அணைய நின் கோயில் அணியினார் செம்பனாய அருவரை அணைய கோயில் என்று திருமாலையிலே இதே ஆழ்வார் தொண்டரடிப்பொடியாழ்வார் கூறியது போல இவரே இங்கும் பெரிய மேருமலை போன்ற திருவரங்கம் பெரிய கோயிலை சொல்லுகிறார். கோயில் முன் இவரோ பன்னிரண்டு ஆதித்யர்கள், பதினோரு ருத்ரர்கள், தேவசேனாதிபதியான முருகன், மருத்துக்களாகிற தேவதைகள், எட்டு வசுக்கள், இவர்கள் அடங்காத மற்ற தேவதைகள் ஆகிய அனைவரும் தங்கள் தங்கள் வாகனம் முதலான தங்கள் பரிவாரங்களோடு கூட தேவரீர் திருப்பள்ளி எழும்போது முதல் கடாட்சத்தை கண்ணோட்டத்தை பெற வேண்டும், முதல் கட்டோ கண்ணோட்டம் நம்மேல்தான் பெற பெற வேண்டும், விழ வேண்டும் என்று நான் முந்தி நீ முந்தி நான் முந்தி என்று திரண்டு வந்து நின்றார்களாம். அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. மற்ற பயன்களை விரும்புபவர்கள் உம்மை தவிர வேறு பயன் கருதாதவர்கள் ஆகிய அனைவருக்கும் சுவாமியாய் கோயிலிலே பெரிய கோயிலிலே பள்ளி கொண்டிருக்கும் தேவரீர் பள்ளி எழுந்து இவர்களை சிறப்பாக கடாட்சித்தருள வேண்டும் என்கிறார் தொண்டரடிப்பொடியாழ்வார் இந்த பாசுரத்திலே, ஆறாவது பாசுரத்திலே. அற்புதமான பாசுரம். இந்த அனுபவத்தை நிறைவு செய்வதற்கு முன்பாக மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். இரவியர் மணிநெடும் தேரோடும் இவரோ, இறையவர் பதினோரு விடையரும் இவரோ, மருவிய மயிலினன் ஆறுமுகன் இவனோ, மருதரும் வசுக்களும் வந்து வந்து ஈண்டி புறவியோடு ஆடலும் பாடலும் தேரும் குமரதண்டம் புகுந்து ஈண்டிய வெள்ளம் அருவரை அணைய நின் கோயில் முன் இவரோ, அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீநிவாஸ வெங்கடேச ராமாநுஜதாஸன், திருவரங்கம்.
அரங்கத்தம்மான் பொன்னரங்கன் திருவரங்கன் ரங்கநாத சுவாமி திருவடிகளே சரணம். பக்தாங்கிர ரேணு திருமாலை பாடிய ஆழ்வார் தொண்டரடிப்பொடியாழ்வார் திருவடிகளே சரணம். பரமகாருணிகர் நம்பிள்ளை திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி உரை பெருமன்னர் ராமாயண பெருக்கர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.